அறியாமையினாலையும் இருக்கலாம். இந்த மாதிரி செய்தீங்கன்னா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், கஷ்டங்கள் காணாமல் போகும். செய்வீங்களா? நான் இப்போ திடீர்னு நேரம் கிடைச்சிது, ஒரு நேரலை போடலான்னு போட்டேன். ஷேர் பண்ணதுக்கு விட மாட்டேங்கிறான். இருக்கும் வீடு அருள் மேவி விளையாடும் திருவேற்காடு தேவி கொலுவிருக்கும் வீடு. கோடி பெயர் கொண்ட மங்கை பார்க்கடலில் படுத்தவனின் தங்கை பிறை சூடி மணமகிழும் நங்கை அருள் சுரப்பதென்றாலும் அவள் போர்க்கை தேவி கொலுவிருக்கும் வீடு கொலுவிருக்கும் வீடு. நேற்று பங்குனி உத்திரம் நடந்திருக்கு. ஆனாலும் நீங்கள் பங்குனி உத்திர நாள்ல இருந்து முருகர் கோயிலுக்கு நிறைய போகலாம். இப்போ கோடை விடுமுறை வேற, குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் பெருகும். வாங்க வாங்க. கிங் காயத்ரி எங்கே போய் உட்கார்ந்து அப்படியே ஆளையே காணோம். அம்மாவை மறந்தே மறந்துட்டியாக்கும். எனக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? வந்தால் தானே தெரியும். Very good. How is your children? How are they? என்னாச்சு? குழந்தையெல்லாம் நல்லா இருக்காங்களா? நல்லா படிக்காங்களா? லீவுக்கு ஏதாவது ஊர்களுக்கு கூட்டு போனியா? உன் ஆடு கோழியெல்லாம் எப்படி இருக்குது? How are you? இந்த மாதிரி எப்பவும் வரணும் போகணும். கப்புன்னு வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கக்கூடாது. அம்மாவுக்கு அங்கெல்லாம் தேடி வர முடியுமா சொல்லு? நான் நல்லா. சமயத்தில் காயத்ரின்னு வரும், அது நீதானோன்னு நினச்சிக்குவேன். சிவகுமார் 5 9 10 19 20 27 3 30 3. உங்களுக்கு இந்த டேட்டுக்கு 3 வருது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர் கோயிலுக்கு போங்க.
செவ்வரளி ஒரு முழம் சாத்தி 3 நெய் தீபம் போட்டு இவர் பேருக்கு அர்ச்சனை வைக்கணும். பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை வைங்க. இவருடைய ஜாதக காப்பியை, ஜெராக்ஸ் காப்பியை சுவாமி பாதத்தில் வச்சு 12 செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க. முருகரை 12 சுற்று சுற்றி வாங்க. துணை தேடியே வரும். நீங்கள் 12 கிழமை செய்யறதுக்குள்ளே வரும். அதே மாதிரி வியாழக்கிழமை குருவுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க. கல்யாணம் வந்துடும். காயத்ரி, டீ காப்பி குடிச்சாச்சா? டிஃபன் என்ன பண்ண போகிற? இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்தற்று. அதனால் எல்லாருக்கும் ஆறுதலாக 2 வார்த்தைகள் பேசுனா உங்களுக்கு அதுவே புண்ணியம். ஒரு ஃப்ரெண்டையே, ஒரு நமக்கு தேவையானவங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்கன்னு பார்க்குறோம். முதல்ல அவங்கள்ட்ட என்ன சொல்லணும்? எந்திரிக்கும் போது நீங்கள் என்ன சொல்லணும்? அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நாராயணாய கேசவாயன்னு சொல்லிக்கிட்டே எழும்பணும். நீங்கள் சொல்கிறத மற்றவங்க காதில் கேட்கும்போது அவங்களுக்கும் நல்லது கிடைக்கும். அதே மாதிரி மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லணும். ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது வாழ்க வளமுடன் சொல்லணும். நார்த் இந்தியாவில் ராம் ராம்னு சொல்லுவாங்களாம். பேசிட்டு வைக்கும்போது ஓம் சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி தெய்வ சிந்தனையை நம்ம கொண்டு வரணும். தெய்வம் நமக்கு அருகில் இருக்க இருக்க நன்மைகள்.